வடக்கு மாகாணத்தில் மிகவும் குறுகிய காலத்தில் பெரு வளர்ச்சியைக் கண்டு உலக தமிழர்களின் பேர் ஆதரவை பெற்று வரும் ரீச்சா ஆர்கானிக் ஃபார்ம் நிறுவனம் 2024ஆம் ஆண்டுக்கான இலங்கையில் நடைபெறும் மதிப்புமிக்க வணிக சர்வதேச விருதுகளுக்கான பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் குளோபல் கிளாசிக் லிமிடெட் உதவி மேலாளர் அஜிதா அனந்தன் ரீச்சா நிறுவனத்தின் பணிப்பாளரும் பிரபல தொழிலதிபருமான கந்தையா பாஸ்கரனுக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் தெரிவித்துள்ளதாவது: சர்வதேச விருதுக்கான பட்டியலில் ரீச்சா ஆர்கானிக் ஃபார்ம் நிறுவனம் சேர்க்கப்பட்டுள்ளது வணிக சமூகத்துக்கு உங்கள் சிறந்த சாதனைகள் மற்றும் பங்களிப்புகளை எடுத்துக்காட்டுகிறது. நீங்கள் இருக்கும் குறிப்பிட்ட துறைக்கான உங்கள் புதுமையான பணி மற்றும் அர்ப்பணிப்பால் உங்கள் தேர்வு குழு மிகவும் ஈர்க்கப்பட்டதுடன் இந்த விருதுக்கு பட்டியலிடப்பட்டுள்ளது. உங்கள் கடின உழைப்பு, தொலைநோக்கு மற்றும் அர்ப்பணிப்புக்கு ஒரு சான்றாகும். மேலும் இது தொடர்பாக மேலதிக விவரங்களை பற்றி கலந்துரையாட உங்களுடன் ஒரு சந்திப்பை நடத்த விரும்புகின்றோம். இந்த தகுதியான அங்கீகாரத்துக்கு மீண்டும் ஒருமுறை வாழ்த்துக்கள். உங்களுடன் சந்திப்பை நடத்த நாங்கள் ஆவலுடன் இருக்கின்றோம். மேலும் இறுதி தேர்வில் வெற்றியடைய உங்களுக்கு எமது நல்வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் மிகப்பெரிய நிலப்பரப்பில் மிகவும் குறுகிய காலத்தில் பெரு வளர்ச்சியை கண்ட ரீச்சா நிறுவனம் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை குதூகலிக்கும் மகிழும் ஒரு இடம் என்பதில் சந்தேகத்துக்கிடமில்லை. சுற்றுலா தலம் மட்டுமல்லாது விவசாயம், கால்நடை வளர்ப்பு என இன்னொரு பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றது. அத்துடன் இந்த நிறுவனம் பல நூறு பேருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்கி அவர்களின் குடும்பத்தின் பொருளாதாரத்தையும் கட்டியெழுப்பி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.